தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி தேவையில்லை, சோறு இலவசம் கொடுத்தாலே போதும். கட்சியினருக்கு மு.க.ஸ்டாலின் போட்ட அவசர உத்தரவு. இல்லத்தரசிகளை ஏமாற்ற தயாராகும் அடுத்த திட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் ஊழல் பெருக்கெடுத்து ஓடும். அத்தனை திமுக புள்ளிகளும் போட்டி போட்டு ஊழல் செய்வார்கள். கருணாநிதி காலத்தில் தொடங்கிய திமுகவின் இந்த ஊழல் மயம் இப்போது வரை தொடர்ந்து வருகிறது. அதோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை ஊழல் செய்து கட்சிக்கு மாதந்தோறும் திமுக அமைச்சர்கள் இவ்வளவு கோடி கப்பம் கட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு அமைச்சருக்கும் ரகசிய உத்தரவு போட்டுள்ளார். இதன் காரணமாகவே அரசாங்கத்தின் டெண்டர்கள் அறிவிக்கும் போது அதில் ஆளுங்கட்சிக்கு இத்தனை சதவீதம் கொடுத்துவிட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டே தனியார் நிறுவனங்களுக்கு டெண்டர்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் திமுகவின் திராவிட மாடல், நம்பர் ஒன் ஆட்சி, நம்பர் ஒன் முதலமைச்சர் என்பது எல்லாம் வேலைக்காகாது. இதையெல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள். அதனால் முழுக்க முழுக்க இலவசங்களை கொடுத்து அவர்களின் ஓட்டுகளை வேட்டையாடிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் திமுக புள்ளிகளுக்கு உத்தரவு போட்டுள்ளாராம். அது மட்டுமின்றி டெல்லியில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் தாங்களும் பெரிய அளவில் இலவசங்களை அறிவித்து வெற்றி பெற்றுவிட்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பாஜகவும் இலவச அறிவிப்புகளை வெளியிடுவார்கள். குறிப்பாக மகளிர் உதவித்தொகை, மகளிர் கல்வி உதவித்தொகை என பல இலவசங்களை அதிரடியாக அறிவிப்பார்கள். அதனால் கடந்த தேர்தலை போல் அல்லாமல் இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெறுவது கடினமாகிவிடும் என்று கூறியிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பெண்களை திமுக பக்கம் திருப்பவே மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோம், படிக்கிற மாணவிகளுக்கு உதவித்தொகை கொடுக்கிறோம். இதையடுத்து மீண்டும் இல்லத்தரசிகளை குறிவைத்து இப்போதிலிருந்தே பரிசு பொருட்களை வழங்கும் திட்டத்தை தொடங்குமாறு திமுகவின் அனைத்து அமைச்சர்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். அதன் காரணமாகவே ஒரு பூத்துக்கு எப்படியும் திமுகவுக்கு ஐநூறு ஓட்டுகள் வந்தாக வேண்டும். அதை கருத்தில் கொண்டு அந்தந்த பகுதிகளில் உள்ள இல்லத்தரசிகளை கணக்கிட வேண்டும். யார் யாரெல்லாம் இலவச பொருட்களை கொடுத்தால் கண்டிப்பாக திமுகவுக்கு வாக்களிப்பார்களோ அவர்களை குறிவைத்து அவர்களுக்கு குக்கர், ஹாட் பாக்ஸ், தவா போன்ற சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பரிசாக கொடுக்க வேண்டும். குறிப்பாக இதை தேர்தல் நேரத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காமல் இப்போதிலிருந்தே ஏரியா வாரியாக இலவச பொருட்களை கொடுக்க தொடங்கி விடுமாறு அவசர உத்தரவு போட்டுள்ளார் மு க ஸ்டாலின். அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள பூத் ஏஜென்ட்டுகளை அழைத்து திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய குடும்ப பெண்களை பட்டியல் போட்டு யார் யாருக்கு எப்படிப்பட்ட பரிசு பொருட்களை கொடுக்கலாம் என்று ஆலோசிக்க தொடங்கிவிட்டார்களாம். இதன் முதற்கட்டமாக சென்னையில் உள்ள உதயநிதியின் சேப்பாக்கம் தொகுதியில் நேற்று மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்களுக்கு குக்கர், ஹாட்பாக்ஸ் போன்ற பரிசு பொருட்களை கொடுத்துள்ளார்கள். அங்கு மீண்டும் உதயநிதியை பெரிய அளவில் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இப்போதிலிருந்தே பரிசு பொருட்களை தாராளமாக வழங்க தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்தநாள் வரும்போது தமிழகம் முழுக்க பூத் வாரியாக வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கும் திட்டத்தை அனைத்து திமுக நிர்வாகிகளும் முறைப்படி அறிவிக்கிறாராம் மு.க.ஸ்டாலின். இதன் காரணமாக தற்போது அதற்கான பட்டியல் தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இதற்கான நிதியை ஒவ்வொரு அமைச்சர்களும் எவ்வளவு கோடிகளை கொடுக்க வேண்டும் என்று ஒரு பட்டியலை மு.க.ஸ்டாலின் வெளியிட்டிருப்பதால் கட்சி மேலிடத்தின் இந்த ஆணைக்கு உட்பட்டு திமுக அமைச்சர்கள் பல ஆயிரம் கோடிகளை அண்ணா அறிவாலயத்தில் கொண்டு குவிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு உண்மை தெரிந்துவிட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த ஒரு கட்டமைப்பும் தேவையில்லை. பள்ளிக்கூடங்களில் சோறு போட வேண்டும், இல்லத்தரசிகளுக்கு இலவச பொருட்களை வழங்க வேண்டும், மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். இதை மட்டும் நாம் செய்துவிட்டால் நம்மை தவிர யாருக்கும் ஓட்டு போட மாட்டார்கள். வேறு எந்த வளர்ச்சியும் இந்த நாட்டுக்கு தேவையில்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே தற்போது இந்த குக்கர், ஹாட்பாக்ஸ், தவா போன்ற சமையல் பொருட்களை தமிழ்நாடு முழுக்க விநியோகம் செய்வதற்கு திமுக அதிரடியாக களமிறங்கிவிட்டது. இதன் காரணமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் வளர்ச்சி திட்டங்களை அறிவிப்பதை விட இதுபோன்ற இலவசங்களை திமுகவுக்கு போட்டியாக அறிவிப்பதில் அனைத்து கட்சிகளும் வரிந்து கட்டி களமிறங்குவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு மு க ஸ்டாலின் முதலமைச்சரானதிலிருந்தே தமிழ்நாட்டுக்கு சொல்லிக் கொள்ளும்படி எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை. இவர் செய்த ஒரே காரியம் தமிழ்நாடு முழுக்க கருணாநிதிக்கு சிலை வைத்தது, முக்கிய சாலைகள் தெருக்களுக்கு கருணாநிதி பெயர் வைத்தது மட்டும்தான். இது தவிர மு க ஸ்டாலின் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு எந்த ஒரு செயல் திட்டங்களையும் உருவாக்கவில்லை. இதற்கெல்லாம் மேலாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தை விட பன்மடங்கு தமிழ்நாட்டு மக்கள் பெயரில் கடன்களை வாங்கி வைத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அதோடு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தான் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இன்னும் பெரிய அளவில் தமிழக அரசு சார்பாகவும் இலவச திட்டங்களை அறிவிப்பார். இதன் காரணமாக மு க ஸ்டாலின் ஐந்து ஆண்டு ஆட்சியில் இருந்து இறங்குவதற்குள் தமிழ்நாட்டின் மீது கடன் சுமை மிகப்பெரிய அளவில் உயர்ந்துவிடும். இவர் மீண்டும் ஆட்சியிலிருந்து இறக்கப்பட்டாலோ அல்லது ஆட்சியை தொடர்ந்தாலோ தமிழ்நாட்டிற்கு இவர் செய்த ஒரே காரியம் என்றால் பல ஆயிரம் கோடிகள் தமிழ்நாட்டு மக்களின் பெயரில் கடன் வாங்கியதாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு எத்தனை கோடி கடன் வாங்கினாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இலவசங்களை வாரி இறைத்தாவது மீண்டும் நான் முதலமைச்சராகி விடுவேன் என்று வரிந்து கட்டி கொண்டு நிற்கிறார் மு க ஸ்டாலின். அந்த வகையில் இலவசங்களுக்கு மயங்கி ஓட்டு போடும் மக்கள் இருக்கும் வரை இந்த நாடு ஒருபோதும் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல போவதில்லை. மக்களின் வீக்னஸை புரிந்து கொண்டு இதுபோன்ற இலவசங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள் என்பதையே மு க ஸ்டாலினின் இந்த செயல்பாடு உணர்த்துகிறது. அடுத்த செய்தி, விஜய் கொடுத்த அதிர்ச்சி எதிரொலி. டெல்லியில் சரண்டர் ஆக போகிறாரா எடப்பாடி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியேறும் என்று எதிர்பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தற்போது அதற்கான வாய்ப்பு இல்லை என்பது நன்றாக தெரிந்துவிட்டது. அதன் காரணமாகவே விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தொடர்ந்து அவர் தூதுவிட்டு வந்தார். அப்படி விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகளுடன் தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்யலாம் என்று திட்டமிட்டார்.
ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் போட்ட சில கண்டிஷன் எடப்பாடிக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துவிட்டது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து விஜய் கட்சியில் இணைந்திருக்கும் adhav arjuna திமுகவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணி சேர்ப்பதில் தீவிரம் காட்டி வந்தார். அதற்காக பிரசாந்த் கிஷோரை சென்னை வரவைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் விஜய்க்கு அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதில் உடன்பாடு இல்லை என்பதோடு, ஒருவேளை அப்படி வைத்தால் நூத்தி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும், இரண்டரை ஆண்டுகள் நான் தான் சிஎம் ஆக இருப்பேன் என்றெல்லாம் விஜய் அதிரடி கண்டிஷன் போட்டுள்ளார். இதன் காரணமாக தெரித்து ஓட்டம் பிடித்து விட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. இதனால் அடுத்தபடியாக பாஜகவை விட்டால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேறு யாரும் முன்வர மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திப்பதற்கு திட்டமிட்டு இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் பாஜக, பாமக என்கிற இரண்டு கட்சிகளுமே கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொள்ளும் கட்சிகளுடன் மட்டுமே நாங்கள் கூட்டணி வைப்போம் என்று ஏற்கனவே வெளிப்படையாக கூறி வருகிறார்கள். இதன் காரணமாகவே பாஜக பாமகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க முன்வந்தாலும் கூட்டணி ஆட்சி என்கிற ஒப்பந்தம் போட்டால் மட்டுமே அவர்களும் அதிமுக கூட்டணிக்கு வருவார்கள் என்கிற நிலையும் இருந்து வருகிறது. இதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தல் கூட்டணியை எப்படி உருவாக்குவது என்று தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி கடுமையான மனக்குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் இலைக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
நண்பர்களே, தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் தேவையில்லை. அவர்களுக்கு இலவச பொருட்களும் பள்ளிக்கூடத்தில் சோறும் போட்டாலே போதும் என்று முடிவெடுத்துள்ள மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு இல்லத்தரசிகளை பட்டியல் போட்டு குக்கர், காட்பாக்ஸ் போன்ற கிச்சன் ஐட்டங்களை இலவசமாக கொடுப்பதற்கு உத்தரவு போட்டிருப்பது மற்றும் அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைக்க வேண்டுமென்றால் இரண்டரை ஆண்டுகள் நானும் முதலமைச்சராக இருப்பேன் என்று நடிகர் விஜய் அதிர்ச்சி கொடுத்ததை அடுத்து மீண்டும் பாஜக பாமகவுடன் கூட்டணி வைக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.